இருக்கக்கூடிய நம்முடைய நடிகர் பெருமக்கள் வாய் திறந்து தமிழ்நாட்டில் இது நடக்குது அது நடக்குதுன்னா அவங்க படத்தை எப்படி ரிலீஸ் பண்ணுவாங்க? எப்படி Udayanidhi Stalin அந்த படத்துக்கு பணம் போடுவார்? எப்படி சினிமா தியேட்டரில் அவங்களுக்கு ஸ்லாட் கிடைக்கும்? எதுவுமே கிடைக்காது. அதனால் தமிழகத்தில் இன்னைக்கு நடிகர்கள் குரல் கொடுக்க வேண்டும். நான் நடிகர்கள் எதுக்குன்னே குரல் கொடுக்கணும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? நான் நான் திரும்ப ரிவர்ஸில் கேட்குறேன். இன்னைக்கு நீங்கள் சொல்றீங்க நடிகர்கள் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும். நடிகர்கள் எதற்கு குரல் கொடுக்க வேண்டும் நான் கேட்கிறேன். அவங்க என்ன சமுதாயத்தில் இருக்க சமுதாயத்தில் சமூக ஆர்வலராக இருக்கிறாங்களா? என்ஜிஓ நடத்துறாங்களா? இல்லை உங்களை போன்று என்னை போன்று சாமானிய வாழ்க்கை வாழுகின்றார்களா? இல்லை ரோட்ல போய் மக்களுடைய கஷ்டத்தை பார்க்குறாங்களா? அதனால் நீங்க முதல்ல உங்க கேள்வியை வந்து தமிழ்நாட்டில் எதற்கெடுத்தாலும் நடிகர்கள் தான் பேசணும். அந்த மனநிலையிலிருந்து முதல்ல வெளியே வரணும்.
ஏதோ பேசுறதுக்காக பேசுறது அப்படின்வாங்க. அந்த மாதிரி ஒரு பேச்சாக தான் இதை கேட்கும்போது எனக்கு தோணுது. இன்டர்வியூ பார்த்துட்டு பலரும் அப்படி தான் வந்து வெளியில் பேசிக்கிறாங்க. என்னப்பா பேசுகிறாரு இவர், இவர் தான் முன்னாடி சொன்னார் விஜய் மாதிரி ஆளுங்க இளைய தலைமுறையெல்லாம் வந்து அரசியலுக்கு வரணும், புதிய தலைமுறையெல்லாம் அரசியலுக்கு வரணும் அப்படின்னாரு. அப்புறம் இப்போ என்னன்றாரு, எதுக்காக கலைஞர்கள்லாம் எதுக்காக அரசியலுக்கு வரணும், எதுக்காக சினிமாக்காரன் அரசியலுக்கு வரணும், சினிமாக்காரனுக்கு என்ன தெரியும் அப்படின்றாரு. இதே வந்து பிஜேபி கூட சேர்ந்துருந்தா நல்லதுன்னு சொல்லியிருப்பாரா அப்படின்னு தெரியல. அந்த மாதிரி பேசிக்கிறாங்க வெளியில் பலரும். இவருக்கு வந்து திமுக மேலே வந்து ஒரு ட்ராமா மாதிரி இருக்குது. அதாவது தூக்கத்தில் எழுப்பி கேட்டால் கூட திமுக தான் அந்த தேச விரோதிங்க அப்படின்ற மாதிரி பேசிடுவார் பொழுது. Udayanidhi Stalin வந்து எப்படி இந்த படம்லாம் வாங்குவார், எப்படி அவர் வந்து பணம் போடுவார், எப்படி அவர் வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ணுவாங்க, இப்படி வந்து திமுகவையே தாக்கி பேசின்னு இருக்கிறது இவர் மனசில் எவ்வளோ தூரத்துக்கு அந்த வெறுப்பு இருக்குது அப்படின்றது காட்டுது அப்படின்ற மாதிரி வெளியில் பலரும் பேசிக்கிறாங்க. இது வந்து என் ஒப்பீனியன் கிடையாது, வெளியில் பலரும் பேசிக்கிறாங்க அப்படின்றது தான் நான் சொல்ல வரேன். ஏன்ப்பா Udayanidhi Stalin மட்டும்தான் படம் ரிலீஸ் பண்ணுறாரு, இல்லை அவர் மட்டும் தான் படம் எடுக்கிறாரு, இவர் என்னப்பா எல்லாத்துக்கும் இதே மாதிரி பேசின்னு இருக்காரு அப்படின்றாங்க பலரும்.
நடிகர்கள் வந்து ஒரு சிறு வட்டத்துக்குள்ள வாழ்றாங்க. ஒரு சிறு வட்டத்திற்குள்ள ஒரு கட்டம் போட்டு கட்டம் போட்ட கோடுக்குள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், அவ்வளவுதான். ஆனால் நடிகர்களை கொண்டு வந்து எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுத்து அது தமிழக மக்களுடைய கருத்து, மக்கள் நினைக்கிறதே முட்டாள்தனம். அதுல இருந்து முதல்ல வெளியே வரணும். அதுல இருந்து முதல்ல வெளியே வரணும். அதனால் நமக்கு தெரியும், இன்னைக்கு நடிகர்கள் நிறைய பேர் நடவடிக்கை பார்க்கும் பொழுது அவர்கள் பேச்சே அரசியல் சார்ந்ததா இருக்கு. அதனால தமிழகத்துல இன்னைக்கு மக்களுடைய மனநிலை எப்படி ஆயிடுச்சுன்னா, ஒரு செலிபிரிட்டி குரல் கொடுத்து தான் ஒரு விஷயம் பெருசாகணும் அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் தாண்டிட்டாங்க. இன்னைக்கு சமுதாயத்தில் யார் பணி செய்கின்றார்களோ அவர்களுடைய குரல் கம்பீரமாக ஒலிக்க வேண்டும் என்றுதான் சாமானிய மக்கள் விரும்புகின்றார்கள்.
இதை கேட்கும்போது என்ன பேசிக்கிறாங்கன்னா, ஏப்பா இவர் கூட தான் போலீஸில் வேலை செய்தார், ஒழுங்காக வேலை செய்து அதுலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆகி பென்ஷன் வாங்காமல் அரசியல் மோகம், பதவி மோகம், அதனால தானேப்பா இவர் வந்து அரசியலுக்கு வந்தார், பதவி வேணுன்ற ஆசையினால் தானே இவர் அரசியலுக்கு வந்தார். இல்லை ஒரு சிலர் சொல்கிறாங்க சம்பாதிக்கிறதுக்காக அரசியலுக்கு வந்தார் அப்படின்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் இந்த இதை பேச்சு கேட்கும்போது, அதாவது அரசியல்வாதிங்க பல நேரங்களில் பல பேச்சுகள் அப்படின்ற மாதிரி பல நேரத்தில் வந்து இதை வந்து மாற்றிடுறாங்க. இவர் தான் வந்து சொல்லியிருக்காரு இந்த மாதிரி அரசியலுக்கெல்லாம் வரணும், இப்போ இவங்க கட்சியிலே எவ்வளோ ஆக்டர்ஸ் இருக்காங்க, இவங்க இவர் வந்து ஆந்திராவில் நிறைய ஆக்டர்ஸ் வந்து சினிமாவுக்கு வந்ததை பற்றி சொல்கிறாரு. இது வந்து ஜனநாயக நாடு தானேங்க. ஜனநாயக நாட்டில் வந்து யார் வேணால் அரசியலுக்கு வரலாம் அப்படின்றது தானே ஜனநாயக நாடு. யார் வேணால் அவங்க ஒப்பீனியன் சொல்லலாம், அதுதானே ஜனநாயகம். அப்போ ஜனநாயகத்தையே இவங்க வந்து ஒடுக்க பார்க்குறாங்களா, ஒதுக்க பார்க்குறாங்களா அப்படின்ட்டு பலர் வந்து இந்த ஒரு இன்டர்வியூ இந்த மாதிரி இன்டர்வியூவை பார்க்கும்போது கேள்வி கேட்குறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒதுக்காததுனால தான் காங்கிரஸ் கட்சி வந்து ரொம்ப வீக் ஆகி போச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. பிஜேபி மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒதுக்கி ஒதுக்கி எல்லாத்தையும் ஒடுக்கி ஒடுக்கி வச்சுருந்தா காங்கிரஸ் வந்து இன்றைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் வெளியில் வந்து பேசுகிறாங்க. இப்போ இந்த ஒரு சிலர் பலர் அப்படின்னு நான் சொல்லும்போது நிறைய பேர் சிரிப்பாங்க, நிறைய பேர் ரொம்ப கோவத்தில் பேசுவாங்க, கமெண்ட்லாம் போடுவாங்க. ஆனால் இந்த காலித்தனமான கமெண்ட்லாம் வந்து யூடியூபே வந்து தூக்கிடுறாங்க. யூடியூப்பில் வந்து நல்ல ஒரு டீம் வச்சுருக்காங்க அதுக்குன்னு. எப்படியோப்பா மக்களுக்கு நல்லது நடந்தால் சரி அப்படின்றது தான் நம்ம பாலிசி. ஆனால் இந்த மாதிரி நிறைய அரசியல்வாதிகள் இருக்கும்போது மக்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்றது ஒரு டவுட்டு தான்.
அதனால் நடிகர்களுடைய வேலை நடிப்பது, அதுக்கு விட்டுறலாம். அவங்க படத்தில் நடிக்கிறாங்க, நமக்கு பிடிச்சிருக்கா பார்க்குறோம், கை தட்டிட்டு வெளியே வந்துடுறோம், அதோடு நிறுத்திக்கணும். கேரளாவில் எப்படி இருக்கார் பாருங்க, எவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்காங்க. மம்முட்டி ஐயாட்ட யாரோ கேட்டாங்க, ஏங்கண்ணே அரசியலுக்கு வரலேன்னு. சினிமா வேறனே, அரசியல் வேறு. சினிமாவிலே கைத்தட்டி பார்ப்பவர்கள் அரசியலுக்கு வரும்பொழுது கைத்தட்டுவார்கள் என்று எனக்கு தெரியாது.
கேரளாவில் பிஜேபியில் சேர்ந்த எத்தனையோ பேர் வந்து ஆக்டர்ஸ். இப்போ கூட சுரேஷ் கோபின்ற ஒரு ஆக்டர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அவர் வந்து திருச்சூர் அப்படின்ற இடத்துல இருந்து எம்பி போஸ்ட்டுக்காக நிற்கிறார், எம்பி எலெக்ஷனில் நிற்கிறார். அவர் இப்படியெல்லாம் பேசுகிறாருங்க நம்ம அண்ணாமலை சார். இதுவும் வெளியில் ஒரு சிலர் பேசிக்கிறாங்க, நான் கேள்விப்பட்டது தான் பேசுகிறேன்.